வணக்கம் ஆசிரியர் பெருமக்களே, பெஸ்ட் எஜுகேஷனல் அகாடமியிலிருந்து நான் உங்கள் தோழி. நாம் தினமும் T R B சைக்காலஜியிலிருந்து முப்பது வினாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய முப்பது வினாக்கள் பார்க்கலாம் வாங்க. முதல் கேள்வி, பியாஜேயின் குழந்தையின் அறிதிறன் வளர்ச்சி நிலைகள் நான்கு. பியாஜேயின் குழந்தையின் அறிதிறன் வளர்ச்சி நிலைகள் நான்கு. பாலுணர்வு முதிர்ச்சிக்கும் சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட காலமே குமரப்பருவம் என்றவர் ஹர்லாக். பாலுணர்வு முதிர்ச்சிக்கும் சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட காலமே குமரப்பருவம் என்றவர் ஹர்லாக். நுண்ணறிவு பதினாறு வயதில் முழுமையடையும் என்றவர் மெரில். நுண்ணறிவு பதினாறு வயதில் முழுமையடையும் என்றவர் மெரில். நுண்ணறிவு முதிர்ச்சி பொதுவாக முழுமையடையும் வயது பதினைந்து டு பதினாறு. நுண்ணறிவு முதிர்ச்சி பொதுவாக முழுமையடையும் வயது பதினைந்து டு பதினாறு. தன்னிறைவு தேவை கொள்கையை எடுத்துரைத்தவர் மாஸ்லோ. தன்னிறைவு தேவை கொள்கையை எடுத்துரைத்தவர் மாஸ்லோ. இந்தியாவில் சைனிக் பள்ளிகளின் எண்ணிக்கை பதினேழு. இந்தியாவில் சைனிக் பள்ளிகளின் எண்ணிக்கை பதினேழு. சிந்தனைக்கு மொழி அவசியமில்லை என்பதை மனித குரங்கை வைத்து நிரூபி நிரூபித்தவர் பியாஜே. சிந்தனைக்கு மொழி அவசியமில்லை என்பதை மனித குரங்கை வைத்து நிரூபித்தவர் பியாஜே. தேர்வுகள் எதற்காக என்ற எண்ணம் கொண்டவர் ஏ எஸ் நீல். தேர்வுகள் எதற்காக என்ற எண்ணம் கொண்டவர் ஏ எஸ் நீல். தொழில் ஆர்வ மனப்பான்மை அளவுகோலை உருவாக்கியவர் பிரேஸ்லி. தொழில் ஆர்வ மனப்பான்மை அளவுகோலை உருவாக்கியவர் பிரேஸ்லி. தூண்டல் துலங்கலுக்கு அடிப்படை புலனுறுப்புகள். தூண்டல் துலங்கலுக்கு அடிப்படை புலனுறுப்புகள். துணிந்து செயலாற்றுதல் என்பது எதன் ஒரு பகுதி? துணிந்து செயலாற்றுதல் என்பது அடைவூக்கத்தின் ஒரு பகுதி. துணிந்து செயலாற்றுதல் என்பது அடைவூக்கத்தின் ஒரு பகுதி. தமிழ் பாடநூல் நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. தமிழ் பாடநூல் நிறுவனம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. டிஸ்கவரி ஆஃப் the child என்ற நூலின் ஆசிரியர் Montessori. Discovery of the child என்ற நூலின் ஆசிரியர் மாண்டிச்சேரி. கற்றலின் இறுதி விளைவு நடத்தை மாற்றம். கற்றலின் இறுதி விளைவு நடத்தை மாற்றம். ரோசாக்கின் மைத்தடச் சோதனையின் கருப்பு வெள்ளை அட்டைகளின் எண்ணிக்கை ஐந்து. ரோசாக்கின் மைத்தடச் சோதனையில் கருப்பு வெள்ளை அட்டைகளின் எண்ணிக்கை ஐந்து. கல்வியில் புதிய யுக்திகளை கண்டுபிடித்து ஊக்குவித்து பரிசுகளை வழங்கும் நிறுவனம் என்சிஆர்டி. கல்வியில் புதிய யுக்திகளை கண்டுபிடித்து ஊக்குவித்து பரிசுகளை வழங்கும் நிறுவனம் என்சிஆர்டி.
கல்வியை எல்லா நிலைகளிலும் ஆராய அமைக்கப்பட்ட குழு கோத்தாரி கல்விக்குழு. கல்வியை எல்லா நிலைகளிலும் ஆராய அமைக்கப்பட்ட குழு கோத்தாரி கல்விக்குழு. வேலை, அனுபவம், தொழிற்கல்வி இவற்றை பரிந்துரை செய்த குழு கோத்தாரி குழு. வேலை, அனுபவம், தொழிற்கல்வி இவற்றை பரிந்துரை செய்த குழு கோத்தாரி குழு. உடல், உள்ளம், சிந்தனை இவற்றை இணைப்பதே கல்வி என்று கூறியவர் தாகூர். உடல், உள்ளம், சிந்தனை இவற்றை இணைப்பதே கல்வி என்று கூறியவர் தாகூர். தமிழ்நாட்டின் கல்வியறிவு தேசிய கல்வியறிவை விட அதிகம். தமிழ்நாட்டின் கல்வியறிவு தேசிய கல்வியறிவை விட அதிகம். ஆசிரியரை நெறியாளர் என்று அழைத்தவர் மாண்டிச்சேரி. ஆசிரியரை நெறியாளர் என்று அழைத்தவர் மாண்டிச்சேரி. ஆசிரியரை மேடை அமைத்து தருபவர், உற்று நோக்குபவர் என்று அழைத்தவர் ரூசோ. ஆசிரியரை மேடை அமைத்து தருபவர், உற்று நோக்குபவர் என்று அழைத்தவர் ரூசோ. ஆசிரியரை தோட்டக்காரர் என்று அழைத்தவர் பிரஃபெல். ஆசிரியரை தோட்டக்காரர் என்று அழைத்தவர் பிரஃபெல். ஆசிரியரை தத்துவ ஞானி, நண்பர் என அழைத்தவர் தாகூர். ஆசிரியரை தத்துவ ஞானி, நண்பர் என அழைத்தவர் தாகூர். ஆசிரியரை ஃபெசிலிடேட்டர் என அழைத்தவர் ஜான் டூயி. ஆசிரியரை ஃபெசிலிடேட்டர் என அழைத்தவர் ஜான் டூயி. பேராசிரியர் தாவே அவர்களால் உருவாக்கப்பட்ட புதிய கல்வி முறை குறைந்தபட்ச கற்றல். குறைந்தபட்ச கற்றல். பேராசிரியர் தாவே அவர்களால் உருவாக்கப்பட்ட புதிய கல்வி முறை குறைந்தபட்ச கற்றல். சோதனை கோட்பாளர். சோதனை கோட்பாளர் என அழைக்கப்படுபவர் ஜான் டூயி. சோதனை கோட்பாளர் என அழைக்கப்படுபவர் ஜான் டூயி. காக்னே கற்றல் கோட்பாட்டின் உச்ச எல்லை சிக்கல் தீர்வு. காக்னே கற்றல் கோட்பாட்டின் உச்ச எல்லை எதுனா சிக்கல் தீர்வு. மழலையர் பள்ளியை முதன் முதலில் தொடங்கியவர் மார்கிரேட் மேக்மில்லன். மழலையர் பள்ளியை முதல் முதலில் தொடங்கியவர் மார்கிரேட் மேக்மில்லன். பல்நோக்கு பள்ளிகள், அதாவது மல்டிபர்பஸ் ஸ்கூல், இதை பரிந்துரை செய்த குழு முதலியார் குழு. பல்நோக்கு பள்ளியை பரிந்துரை செய்த குழு முதலியார் குழு. நாம் இன்றைக்கான முப்பது வினாக்கள் பார்த்துட்டோம். நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும், நம்ம சேனலை ஃபஸ்ட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணதோடு விடாமல் அங்கே பெல் ஐக்கான் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் செலக்ட் ஆல் நீங்கள் கொடுக்கணும். அப்போ தான் வந்து நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களை வந்து ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.